வணக்கம் நண்பர்களே, இது எங்கள் ஊரின் அழகு இயற்கை காட்சி. அணிவகுத்து நிற்கும் மலைகளும் அதை சார்ந்த இயற்கை வளமும் காண்போரை மிகவும் கவரும் வண்ணம் இருக்கின்றது. சிரித்து மகிழும் சிறு பிள்ளைகளைப் போல் வாழை மரங்கள் வளர்ந்து நிற்கும் அழகை காணுங்கள். வானை எட்ட துடிக்கும் தென்னை மரங்கள் வானளாவ வளர்ந்து நிற்பதை காணுங்கள். வாழையும் தென்னையும் நீ அழகா இல்லை நான் அழகா என்று போட்டி போட்டுக்கொண்டு நிற்பதை காணுங்கள். பெரிய யானை படுத்திருக்கிறதோ என்று நினைக்கும்படி அமைந்திருக்கும் மலையை பாருங்கள். This video sponsored by Genreviews.